மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
மந்தையின் துருக்கமே, மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் எருசலேம் குமாரத்தியினிடத்தில் வரும்.
முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் மணவாட்டி சபையாம் எருசலேம் குமாரத்தினிடத்தில் வரும். ஆண்டவர் இந்த மாதம் வைத்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளெஸிங்ஸ் அவர் தரக்கூடிய இடம் எருசலேம் குமாரத்திக்கு, திருச்சபையின் மணவாட்டிக்கு தேவன் தர விரும்புகிறார். ஆளுகைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த மாதம் யாருடைய கரங்கள் ஓங்கி இருக்க போகிறது, யாருடைய தலைகள் உயர்ந்திருக்க போகிறது, யாருடைய முதுகு கம்பீரமாய் நிமிர்ந்திருக்க போகிறது என்றால் எருசலேம் மணவாட்டிகளுக்கு. எவருடைய வாய்களை தேவன் நகைப்பாலும் களிப்பாலும் ஆனந்தத்தாலும் நிரப்ப போகிறார் என்றால் எருசலேம் மணவாட்டிகளை. இங்கு என்ன நிகழ்கிறது? தாவீதின் ராஜ்யபார காலத்திலும் சாலமோனுடைய ராஜ்யபார காலத்திலும் தேவ மக்கள், இஸ்ரவேல் மக்கள் அவரவர்கள் தங்கள் தங்கள் திராட்சை தோட்ட திராட்சை செடியின் நிழலிலே சமாதானமாய், எங்கும் சமாதானம், எங்கும் நிம்மதி, எங்கும் சுகம் என்ற அற்புத ரகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தார்கள். இடையில வந்து சில ஆமான்கள் வந்து ராஜ்யபாரங்கள் சிதறடிக்கப்பட்டு இடையில் சில இருள்கள் தேசத்தில் பரவி பரிதாபமான நிலைகள் தேவ ஜனங்கள் அடைந்தார்கள். அனுதாப பரிதாப நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் மீகா தீர்க்கதரிசி எழுப்புகிறார். எழுப்பி தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், முந்தி நீங்கள் சமாதானமாய் குடியிருந்தீர்களே, முந்தி நிறைவோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களே, அதை ஒருவேளை நீங்கள் இழந்திருக்கலாம், நீங்கள் அதை மிஸ் பண்ணி இருக்கலாம். உங்கள் கரங்களில் வந்தது, நீங்கள் எடுத்தது, நீங்கள் அனுபவித்த ஆசீர்வதிக்கப்பட்ட நன்மைகளை உங்கள் வாழ்வில் நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் மீண்டும் ஒரு அழகான ஒரு வாய்ப்பை தேடி தருகிறார். மந்தையின் துருக்கமே, சீயோன் என்னும் மணவாட்டியின் குமாரத்தியாய் இருக்கக்கூடிய அரணே, முந்தி உனக்கு இருந்த அந்த நிம்மதியும் நிறைவும் சமாதானமும் அந்த பவரும் மீண்டும் உன்னிடத்திற்கே தேவன் அதை தர விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எருசலேம் குமாரத்திகளே, மணவாட்டி சபையே, உன்னால் இந்த காலையிலே ஆழமாய் உள்வாங்கி உணர்ந்து விசுவாசிக்க முடிந்தால் ராஜரீகம் உன்னிடத்திலே வருகிறது, ஆளுகை உன்னிடத்திலே வருகிறது, ஆச்சரியமான நன்மைகள் உன் அண்டையிலே வருகிறது என்பதாக சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டு கரங்களை உற்சாகமாய் தட்டி நான் ரிசீவ் பண்றேன். ஓ, என்னிடத்திலே வருவதாக நான் welcome பண்றேன். ஆளுகைகளை, அதிகாரங்களை, ஆசீர்வாதங்களை, சம்பூர்ணங்களை, நன்மைகளை, உச்சிதங்களை நான் ரிசீவ் பண்றேன். அவ்வளவுதான். <laughs> தேவன் தர விரும்புகிறார், அதை எவராலும் தடுக்க முடியாது. ஆமா, நம்ம கிட்ட பவர் இல்லாம இருக்கலாம், ஆனா ஆசீர்வதிக்கிற ஆண்டவர்கிட்ட எல்லாம் பவரும் இருக்கு. இப்ப நான் கண்மூடித்தனமா நான் நம்புறேன். ஏன்னா என் பலத்தை நான் நம்பல, என் பவரை நான் நம்பல, என் ஆற்றலை நான் நம்பல. எனக்கு இந்த புதிய மாதத்தை கொடுத்தாரு, என்னை அழைத்தாரு, என்னை மணவாட்டின் சபையிலே, சர்வ சங்கமாகிய சபையிலே அங்கமாய் வைத்தாரே. அந்த அன்பின் தேவனை நான் நம்புறேன். அவர் என்னை மீண்டும் என் நிலையில் நிறுத்துவார், என்னை உயர்த்துவார். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நாட்கள் எனக்கு இருந்தால் இன்னும் நல்லமா இருக்கும் இல்லையா? நான் பெற்ற அந்த சந்தோஷங்களை இழந்து விட்டேனே, சமாதானங்களை இழந்து விட்டேனே, இளமைகளை இழந்து விட்டேனே, ஆரோக்கியங்களை இழந்து விட்டேனே, வாய்ப்புகளை இழந்து விட்டேனே, தருணங்களை இழந்து விட்டேனே என்ற அங்கலாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குமேயானால், இன்றைக்கு கர்த்தாதி கர்த்தர் முகமுகமாய் உன்னோடு தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். மீண்டும் அதே நன்மைகளும் சந்தோஷங்களும் சமாதானங்களும் ஆளுகைகளும் உன்னண்டையிலே வரும். தேவன் மீண்டும் அதை உனக்கு எடுத்து கொடுப்பதற்கு அவர் வல்லவரும் உண்மையுள்ளவருமாய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. யோபு என்னும் அற்புதமான ஒரு தேவதாசன் சொல்லுகிறார், அவருடைய வாழ்க்கையிலே பல வகையான வாதைகள், பல வகையான துன்பங்கள் அனுபவித்த அந்த தேவ மனிதன், யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து அவர் சொல்லுகிறார், சென்று போன மாதங்களிலே நான் சிறப்பாயிருந்தேன், சென்று போன நாட்களிலே நான் சுகமாயிருந்தேன், சென்று போன காலத்திலே நான் ரொம்ப பாதுகாப்பா இருந்தேன், சென்று போன நாட்களிலே நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், சென்று போன நாட்களிலே எனக்கு நல்ல சீர் சிறப்புகள் இருந்தது. சில பேர்லாம் சொல்லி கேட்டிருக்கீங்களா? ஒரு காலத்துல ஒரு காலத்துல ஒரு காலத்துல இன்னைக்கு ஆண்டவர் ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட எண்ணத்தோடு, ஒரு காலத்துல என்னால எப்படி ஓட முடியும் தெரியுமா? இப்ப பாரு முட்டியெல்லாம் வலிக்குது. ஒரு காலத்துல என்னால எவ்வளவு சம்பாதிக்க முடியும் தெரியுமா? இப்ப ஒண்ணும் முடியல. ஒரு காலத்துல என் ஃபேமிலி எவ்வளவு சந்தோஷமா இருந்தது. யோபு அதை தான் சொல்லுகிறார், சென்று போன மாதங்களில் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர், அந்த ஆளுகை இப்ப எனக்கு இருந்த எவ்வளவு நலமா இருக்கும் என்ற ஏக்கம்.
என்ற எதிர்பார்ப்பு எப்படியாச்சும் நம்ம லைஃப்ல வந்துரும், எப்படியாச்சும் வந்துரும். ஆனா நம்பு தெய்வ பிள்ளையே, அதை மீட்டெடுப்பதற்கு உனக்கு ஆற்றல் பவர் இல்லைனாலும் பரவாயில்ல, யோபு இழந்த எல்லாவற்றையும் இரண்டு மடங்காய் மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய உயிருள்ள தெய்வன் அன்றைக்கும் இருந்தார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த டிசம்பர் மாதம் காலையிலே உன்னோடு கூட முகமுகமாய் பேசுகிறார். அந்த ஊழியம், அந்த பலன், அந்த சமாதானம், அந்த வல்லமை, அந்த பவர். அப்பா சொல்றார், இன்னைக்கு நான் தரேன், இந்த மாதம் தரேன். ஆளுகை இந்த சத்தத்தை கேட்கக்கூடிய உன்னண்டையிலே வருகிறது. ரெண்டு பேர் ஹோட்டலுக்கு போறாங்க சாப்பிடுறதுக்கு. சொல்லுங்க, ரெண்டு பேரு ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு போறாங்க. நீங்க சொல்லணும், நான் அடுத்த வாரத்துக்கு போக மாட்டேன். சொல்லுங்க, ரெண்டு பேர் ஹோட்டலுக்கு போறாங்க சாப்பிடுறதுக்கு. ஆனா காசு ரெண்டு பேர்கிட்டயும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காசு ஆ ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு பேர்கிட்டயும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் கிட்ட இருந்தாலே போதும். சொல்லுங்க, நானும் என் ஆண்டவரும் இந்த டிசம்பர் மாதம் நன்மைகளை புசிப்பதற்காக, நன்மைகளை எடுப்பதற்காக, இந்த தேசத்தின் நன்மை, இந்த ஊர்ல, இந்த பட்டணத்துல, உன் வீட்டுல, உன் வாழ்க்கையில உனக்கு வேண்டிய நன்மையை டேடி வச்சிருக்காங்க. ஒரு பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுற மாதிரி விருந்து வாழ்க்கையை அப்பா இந்த டிசம்பர் மாதம் உனக்கு வச்சிருக்கிறாரு. நீ பார்க்க போற, செலிப்ரேட் பண்ண போற. இந்த மாதம் டேடி காட் உன்னை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாட போறாரு. நம்புகிறவர்களுக்கு அது அப்படியே பலிக்கும், விசுவாசிக்கிறவர்களுக்கு அது அப்படியே ஆகும். ஆ, என்கிட்ட காசு இல்ல, என் அப்பாட்ட காசு இருக்கு. என் அப்பா ஐஸ்வர்ய சம்பன்னர், என் அப்பா தாராள பிரபு, அவர் சமாதான காரணர். என்கிட்ட சமாதானம் இல்லாம இருக்கலாம், அவர்கிட்ட சமாதானம் ஏராளமா இருக்கு. சொல்லுங்க, ஹோட்டலுக்கு சாப்பிட போறவங்க ரெண்டு பேரு, ரெண்டு பேர்கிட்ட காசு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, ஒருத்தர் கிட்ட இருந்தாலே போதும். பக்கத்துல பார்த்து சொல்ல, என் அப்பா தான் என் ஏடிஎம் கார்டு, என் அப்பா தான் ஏடிஎம் மிஷினு. சொல்லு, என்கிட்ட பின் நம்பர் இருக்கு. இன்னா நம்பர், அது இன்னா நம்பர், மீகா நாலு எட்டு. சொல்லு, பின் நம்பர் மீகா நாலு எட்டு. பின் நம்பரை பத்திரமா வச்சுக்கோ. என் அப்பா ஏடிஎம் மிஷினு. ஆமா, ஸ்வைப் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால.
இழந்த ஆளுகை நான் எடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வலது கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். உங்க மேல தீர்க்க தரிசனம் பேசுறேன். பரம தகப்பன், நீர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை நான் சொல்லிட்டேன் ஐயா. இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தினால ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளிடத்திலே நன்மைகள் வருவதாக, ஆளுகைகள் வருவதாக, ஆசீர்வாதங்கள் வருவதாக, இழந்த உச்சிதங்களை எடுப்பார்களாக. கர்த்தருடைய நாமத்தினாலே கடந்த பதினோரு மாதங்கள் உம்முடைய பிள்ளைகள் உடலிலே இருந்ததான வியாதிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு ஒரு சுகதேக ஆரோக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமாய் இந்த மாதம் மாறுவதாக. என்னென்ன பிளெஸிங்ஸ் ஆண்டவரை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரை ஆயத்தம் பண்ணி இருக்கிறீரோ அத்தனையும் வருஷிக்க பண்ணுவீராக. எதெல்லாம் எங்க பிள்ளைங்க ஸ்கிப் பண்ணாங்களோ, மிஸ் பண்ணாங்களோ, இழந்தாங்களோ எல்லாவற்றையும் எடுப்பார்களாக. கடனாதை அடைக்க கூடும் கடினம் அதை முறிக்க கூடும், வியாதிக்கு அளிக்க கூடும், கூடாததொன்றுமில்ல சோர்வை கூடும், கண்ணீரை கூடும், பிரிவை கூடாததொன்றுமில்ல கடனா. நம்பிக்கையோடு சொல்லு பிள்ளையே, உன் லோன்ல அடைய போது, உன் கடன்லாம் அடைய போது, செல்வ திரட்சி உண்டாக போது. இயேசுவின் நாமத்தினாலே இந்த தண்ணி மழைன்றது போல பணமழையா உன் மேல பொழிய போது. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாத வெள்ளம் உன்மேல் மோதுவதாக. சோர்வு பலவீனங்களை நீக்குகிற கர்த்தருடைய வல்லமை. கடனாக்க கூடும் வியாதிக்கு கூடாததொன்றுமில்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பின் நம்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. எதை இழந்தாலும் நீ மீட்டு எடுத்துட முடியும். ஏன்னா மீட்டு எடுத்து கொடுக்கிறவர் பேரே மீட்பர் தான். அவர் பேர் என்னதுதான்? ஆ ஆமா, மூழ்கி போனதெல்லாம் மூட்டு கொடுத்துருவார். சொல்லுவாங்கல்ல, மூழ்கி போச்சியா? ஆமா, ரெண்டு சவரம் வச்சேன் இந்த மார்வாடி கடையில, மூழ்கி போச்சியா? மீட்கணும். ஆனா நகையை வச்சு வாங்கின தொகையை விட பல மடங்கு அதிகமாயிட்டு. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சோம், இப்போ கோல்டு விலைலாம் ஏறி போச்சு, அஞ்சு லட்சம் ஆயிருச்சு. அஞ்சு லட்சம் வச்சாதான் மீட்ட மீட்க முடியும். <laughs> என்கிட்ட பவர் இல்ல, பணம் இல்ல. ஆனா அப்பா சொல்றாரு, அந்த ஆளுகை, அந்த பொருள் உன்கிட்ட வரும், அந்த நகை உன்கிட்ட வரும். நீ கூட மறந்திருக்கலாம். சில பேருக்கு நீ, நான் சொல்றேன் பாருங்க, தீர்க்க தரிசனமா சொல்றேன், சில பேருக்கு நீ கொடுத்த பொருளை, கொடுத்த தொகையை அவங்க எடுத்துட்டு நீ கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து கொடுக்கவும் இல்லை, நீ மறந்தே போயிட்ட. அப்பா கணக்குல எழுதி வச்சிருக்கிறாரு, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ, அது அந்நியருக்குரியவைகளா இருக்காது, அது உனக்குரியதாகவே மாறும். ஏன்னா நீ பிறக்கும் போது எல்லா நன்மைகளை உனக்காக எழுதி வைத்த அப்பா இவர்.
அவர் ஆசைப்பட்டு கொடுத்த உடல் இது, அவர் ஆசைப்பட்டு கொடுத்த வாழ்க்கை இது. நீ ஆசைப்பட்டு பெறல, அப்பா உன் மேல வச்ச அன்பினால உனக்காக அழக நம்ம விரும்பினா கூட இவ்வளவு சிறப்பு நமக்கு கிடைச்சிருக்காது. அப்பா விரும்பி எல்லா சிறப்புகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அத்தனையும் அற்புதமாய் நீ பெற்றுக்கொள்ளுகிற மாதம் இந்த டிசம்பர் மாதம். பானபாத்திரக்காரன் ஒரு மனுஷன் தான். பார்வோன் அரண்மனையில நல்ல பொசிஷன், நல்ல சம்பளம், நல்ல நிலை. ஆதியாகமம் நாற்பது அதிகாரம். ஆ, உதாரணம் சொல்லிட்டு நான் போயிடுறேன், டைம் இல்லை. சொல்லுங்க, ஆண்டவர் நல்ல நிலையில ஒண்ணு வச்சிருந்தாரு, நல்ல வாழ்க்கை, நல்ல நிலை, நல்ல சூப்பர் லைஃப். என்ன பண்றது? நீங்க சொல்லணும், நீங்க சொல்லணும், அது பக்கத்துல பார்த்து நீங்க சொல்லணும். என்ன பண்றது? உன் கிறுக்கு, உன் ஆத்திரம், உன் கோபம், உனக்கு இருக்கக்கூடியதான பின்விளைவுகளை யோசிக்காம அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நீ செஞ்ச எல்லா வேலையினால உனக்கே நீ சூனிய வச்சுக்கின்னு எல்லாத்தையும் இழந்துட்ட. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. பானபாத்திரக்காரன் இழந்துட்டான். சொல்லுங்க, பானபாத்திரக்காரன் இழந்த மாதிரி பல பாத்திரத்தை இழந்துட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்க. வாய்ப்பு இழந்துட்டேன், அவசரப்பட்டு பண்ணிட்டேன், யோசிக்காம பண்ணிட்டேன், யோசிக்காம பேசிட்டேன், யோசிக்காம செஞ்சுட்டு. அந்த பானபாத்திரக்காரன் அழுறான், யோசிக்காம செஞ்சுட்டு. நீங்க நாற்பது அதிகாரம் வீட்டுல போய் வாசிங்களேன். அங்கே அவனை தேற்றக்கூடிய ஒரு யோசேப்பு இருக்கிறான். நான் சொல்லுகிறேன், ஒரு யோசேப்பா இயேசு இன்றைக்கு வந்திருக்கிறார் உங்க லைஃப்ல. பானபாத்திரக்காரனை போல பல லட்சங்களை நீ இழந்திருக்கலாம், நற்பேரை நீ இழந்திருக்கலாம், நன்மதிப்பை நீ இழந்திருக்கலாம், நல்ல உறவுகளை நீ இழந்திருக்கலாம், நல்ல வரவுகளை நீ இழந்திருக்கலாம். உனக்கு வர வேண்டியது ஆனா எடுக்கிற நேரத்துல எவனோ ஒரு தள்ளிட்டு போயிட்டு இருக்கலாம். ஒருவேளை அது உன்னுடைய குற்றமா இருக்கலாம், உன்னுடைய கவனக்குறைவா இருக்கலாம், அல்லது வேறொருவருடைய அநீதியாக கூட அது இருந்திருக்கலாம். பயப்படவே பயப்படாத. ஒரு யோசேப்பை ஆண்டவர் இன்றைக்கு உனக்காக அனுப்புகிறார். இந்த யோசேப்பின் மூலம் அவன் ஒரு வார்த்தை கேட்கிறான், மீண்டும் <laughs> மீண்டும் நீ பார்வோனுடைய சமூகத்திலே போய் நிற்பாய். முன்பு நீ செய்து வந்தது போலவே நீ பானபாத்திரக்காரனா இருப்பாய். உன் ஆண்டவர் உன்னுடைய தலையை மீண்டும் உயர்த்துவார். பார்வோன்னாலே கடினமானவன், பார்வோன்னாலே கடினமானவன். அந்த கடினமானவனுக்கே ஒரு கருணையை கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு இருக்குமே. ஆனால் உன் தெய்வம் இரக்கத்தின் ஐஸ்வர்யம். நல்ல கையை தட்டி அப்பாவை மேம்படுத்த, என் தெய்வம் இரக்கத்தின் ஐஸ்வர்யம், கருணையின் கடல், வாரி வழங்கும் வள்ளல். இந்த அருமையான அற்புதமான டிசம்பர் மாதம் உன்னோடு முகமுகமா பேசுறாரு. மீண்டும் உன்னிலையில் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார்.
மீண்டும் அந்த ஸ்தானத்திலே உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார். மீண்டும் ஆச்சரியகரமான காரியங்களை உன் வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆச்சரிய நன்மைகள் உன் வாழ்வில் வெளிப்பட ஆரம்பிக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு ஆண்டை கொடுக்கும் பொழுதே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டை கொடுக்கும் போதே சும்மா கொடுக்கல. இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டி தான் கொடுத்திருக்காரு. அதுல பன்னெண்டு நன்மை அப்பா வச்சிருந்தாங்க. பக்கத்துல பார்த்து சொல்லு, பதினோரு நன்மையும் சோட்டா சோட்டா நன்மை. ஆமா, உ- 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 உனக்காக ஆண்டவர் வச்ச அந்த நன்மை சோட்டா சோட்டா நன்மை. ஆனா இறுதியில வச்சிருக்காரு பாரு, படா படா நன்மை. இந்த நன்மையை நீ எடுக்காம இந்த வருஷம் முடியாது. இந்த நன்மையை நீ அனுபவிக்காக அனுபவிக்காம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியாது. அதுக்குதான் இந்த மாசமே ஆண்டுகளை நன்மைகளால் முடிசூட்டி தான் நம்ம கையில கொடுத்தாரு. ஆ சொல்லுவாங்களே, இதோ வருது வருதுப்பா, நல்லா ஞாபகம் இருக்கு, பஸ் ஸ்டாப்ல நின்னுகிட்டு இருப்போம். என்னது சி செவன்டி வருதா, தேர்ட்டி ஃபோர் வருதா, டுவெண்ட்டி எயிட் வருதா? பக்கத்துல பார்த்து சொல்லு, வருது வருது, டிசம்பர் மாதம் வருது வருது, ஆளுகை வருது, ஆட்சி வருது, ஆசீர்வாதம் வருது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா இப்படி எட்டி பார்க்கும்போது இந்த பக்கம் யாராச்சும் நின்னுட்டு இருப்பாங்க, விலகு விலகுன்னுவாங்க. சொல்லு, சத்ரு நீ விலகு, என் ஆசீர்வாதம் வருது வருது. சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். தீமை தன் வாயை மூடுவதை நீ பார்ப்பாய் இந்த மாதம். நன்மையின் வாய் திறக்கப்படுவதை பார்ப்பாய் இந்த மாதம். இப்ப ஒரே ஒரு விஷயம், இந்த ஏடிஎம் கார்டை பின் நம்பரை மறக்காம ஃபெய்த்ல போ. எதுல போற? ஃபெய்த்ல போ, விசுவாசத்துல போ. ஆபிரகாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் கேட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் சரீரம் செத்து போனது, ஆனா அப்பாவின் வார்த்தை சொல்லுது குழந்தை பிறக்கும். அவன் மனைவியின் கர்ப்பம் செத்து போனது, அப்பாவின் வார்த்தை சொல்லுது சந்ததி உண்டாகும். நீ இன்னைக்கு வந்திருக்கிற உனக்கு மட்டும்தான் தெரியும். அப்பா உன்னோட முகமுகமா பேசுறாரு. நான் இழந்துட்டேன், அந்த வரவு செத்து போச்சு, அந்த உறவு செத்து போச்சு, அந்த வாய்ப்பு செத்து போச்சு, நீ செத்து போனதை நினைச்சிட்டு வந்திருக்கிற. அப்பா சொல்றாரு, மறுபடியும் அது உயிர் தெழும்.
பெண்டிங்ல போட்ட ஃபைல் எல்லாம் அப்பா எடுக்கிறாரு. ஆமா ஆமா, எல்லாத்தையும் எடுத்து அந்த ஃபைல் எல்லாம் கிளியர் பண்ணி, ஆமா, கணக்கை முடிக்கிறார் கர்த்தர் இந்த மாசம். ஆமா, என் பிள்ளைக்கு நான் எழுதின நன்மைகள், சாமுவேல் பிரதருக்காக எழுதிய நன்மைகள் இன்னும் அவரு அவருக்கு வந்துருச்சா? ஆகாஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கம் வரல. சொல்லு பார்க்கலாம், தூக்கம் வரல. பக்கத்துல பார்த்து சொல்லு, நீ நல்லா தூங்குறதுக்காக பல பேருடைய தூக்கம் கெட போகுது இந்த மாசம். ஏன் உன் நன்மையை அமுக்கி வச்சிட்டு இருக்கான் அவன்? சும்மா எல்லாம் கிடையாது. ம், உனக்கு யாரெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறானோ அவன்லாம் ரொம்ப நல்லா இருப்பான். ஆமா, யாரெல்லாம் உனக்கு விஷமா இருக்கிறானோ இந்த மாசம் அவன் தூக்கம் போச்சு. ஆமா, நீ கேப்ப, அந்த அந்த சத்தத்தை நீ கேப்ப. சொல்லுங்க, ஆகாஸ்வேரு அப்பர் டக்கா அப்பர் டக்கரா இருந்தாலும் அவன் தூக்கத்தை ஆண்டவர் வச்சு செஞ்சிருவாரு. ஓனரை பார்த்து பயப்படுறியா? சம்பளம் கொடுக்கறவங்களை பார்த்து மிரள்றீங்களா? பயப்படாத பிள்ளை. அந்த ஓனருக்கு மேல பெரிய மேனேஜர் இருக்காருன்றதை மறந்துடாத. பெரிய எம்டி இருக்காரு. அவன் உழைப்பெல்லாம் சுரண்டி வச்சுக்கிட்டு கொசுறு மாதிரி உனக்கு ஒரு வருமா வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆமா, இந்த மாசம் அவன் தூக்கம் போச்சு. பிறண்டு படுக்கிறான், உருண்டு படுக்கிறான். ராஜா அங்க தூக்கம் வரலன்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? களியாட்டங்களை கொண்டு வருவார்கள், மதுபானத்தை கொண்டு வருவார்கள். ஆனா அவன் தூக்கத்தை கெடுத்தது மனுஷனா இருந்தா அவன் களியாட்டுகளை கொண்டு வந்திருப்பான். அவன் தூக்கத்தை கெடுத்தது கர்த்தர்னா ஆகம புஸ்தகங்களை அவன் கொண்டு வந்தான். அவன் ஆகம புஸ்தகங்களை வாசிக்க சொல்லுகிறான். வாசிக்கும் பொழுது மொர்தெகாயின் பேர் எழுதப்படுகிறது. ஓ, மொர்தெகாய் இவ்வளவு உழைச்சிருக்காரா? இவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரா? அவருக்கு ஏதாகிலும் நன்மை செய்திருக்கிறோமோ? இல்லையே. வரான் பாருங்க கரெக்டா, என்ன மாதிரி டைரக்ஷனுங்க பா. ஏ ஆண்டவரை மாதிரி ஒரு டைரக்டர் அரைச்சிருப்பாங்களா? நீ வாசித்து பாரு. இப்படி ஒரு அழகான பிக்சரை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. பக்கத்துல பார்த்து சொல்லு, சீரியலை பார்த்து சீர்கெட்டு போகாத. இது அதை விட சூப்பரான ஸ்டோரி எல்லாம் இதுல இருக்கு. வாசித்து பாரு, மூழ்கிருவ அப்படியே. ஆமா, எஸ்தர் புஸ்தகம் என்ன ஸ்கிரீன் பிளேங்க பா. சொல்றாரு, நன்மை செய்தது உண்டா? ஒருத்தன் தூக்கு மரத்தை ரெடி பண்ணிட்டு வந்திருக்கான். யார போடுறதுக்கு? பக்கத்துல பார்த்து சொல்லு, இந்த மாசம் உன்னை வச்சு செய்யணும்னு ஒரு கும்பல் வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த கும்பலை வச்சு செய்யறதுக்காக ஆண்டவர் இந்த மாசம் ஒரு காரியத்தை செய்ய போறார். விட்டுருவாரா உன்னை? அழைச்சாரே உன்னை விட்டுருவாரா? முன்குறிச்சாரே உன்னை விட்டுருவாரா? நீதிமான் ஆக்கினாரே உன்னை விட்டுருவாரா? மகிமைப்படுத்தாம விட்டுருவாரா?
வரான் உள்ள. அவன் எப்படி வரான்னா, அந்த மொர்தெகாய் பிடிச்சி அந்த தூக்கு மரத்துல போடணும், அதுக்காக இவர் வராரு. கரெக்டா பாருங்க, தாட் வருது அவனுக்கு, நன்மை செய்யணுமே. அப்போ யாரங்கே துஷ்ட ஆமான் வருகிறான். இப்போ ஆமான் கிட்டேயே கேட்கிறான் ஆகாஷ்வர ராஜா, ராஜா கனப்படுத்தக்கூடிய மனுஷனுக்கு என்ன செய்யணும்? அவன் நினைச்சுக்கிறான் அவருக்கு எப்படி வருது பாரு ஸ்கிரீன் பிளே. அவன் சொல்றான், அவனுக்கு என்ன பிளெஸிங்ஸ் எல்லாம் வேணுமோ அதெல்லாம் லிஸ்ட் போடுறான். என்ன குதிரையில ஏத்தணும், மாலை போடணும், பூ மாலைலாம் எனக்கு தூவணும், ஆமா எனக்கு ஆயிரம் ஏக்கர் கொடுக்கணும். பக்கத்துல பார்த்துட்டு பொறுமையா இரு. ஆமா உன் ஆஸ்தி எல்லாம் அந்த திருட்டு பையன் சேர்த்து வச்சிருக்கிறான், அவனை பார்த்து எரிச்சல் படாத, பொறுமைப்படாத. அவன் கட்டி வைப்பான், கொத்து சாவியை அழகா கொண்டு வந்து உன் கையில கொடுத்துட்டு போயிடுவார். என்ன ஒண்ணு, நமக்கு பொறுமை தான் இருக்க மாட்டேங்குது. ஒரே சொரிஞ்சுக்கிறோம், ஐயோ இப்படி இருக்கானே, பாவி மகன் இப்படி இருக்கானே, சண்டானே. பக்கத்துல பார்த்து சொல்லாது, எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணு, எல்லாம் உன்கிட்ட தான் வரப்போகுது. ஆமா, கானானியர்கள் கட்டாத வசதியான பெரிய வீட்டை கட்டுறான், பார்த்து பார்த்து கட்டுறான். ஏய் அந்த பக்கம் ஸ்விம்மிங் பூல் போடு, பேக்ல ஒரு ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூல் போடு, இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூம் இப்படி போடு. அவனுக்கே தெரியாது அது இஸ்ரவேல் மக்களுக்காக கட்டப்படுற வீடுன்னு. அதே மாதிரி தூக்கு மரத்தை போட்டு வந்திருக்கான். யாருக்கு? அன்னைக்கு பாருங்க, சோசியல் மீடியா காலம் இல்லை இல்லையா? இப்பனா ஒரு ஒரு மூணு அடி உயரத்துல போட்டா கூட சோசியல் மீடியா பரவிரும். அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லாத காலத்துல ஒசரமா போட்டாதான் உலகத்துக்கே தெரியணும். உயரமா போடுறான். தூக்கு மரத்தை எப்படி போடு? ஹைட்டா போடு, உலகத்துல இருக்கிறவனையே பார்க்கணும். தேவ பிள்ளை நசுக்கப்படுவதை உலகத்துல இருக்கிறவன் பார்க்கணும்னு தூக்கு மரத்தை போடுறான். ராத்திரி காரியம் மாறுதலாய் முடிந்தது. மொர்தெகாய்க்கு கனமும் துஷ்ட ஆமானுக்கு அவன் செஞ்ச அந்த குழியிலே அந்த தூக்கு மரத்திலே அவன் வைக்கப்பட்டான். முந்தின ஆளுகை மொர்தெகாயினிடத்திலே வந்தது. உன்கிட்ட வரும் பிள்ளையே, ஆசீர்வாதத்தின் நதி உன் மேல பாயும். அப்பா சொல்றார் ஆபிரகாம் கிட்ட, சரீரம் செத்து போச்சு நினைக்காத, சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு நினைக்காத, ஈசாக்கு பிறப்பான், ஈசாக்கு பிறப்பான், இந்த மாதம் பிறப்பான், இந்த மாதம் ஆசீர்வாதம் பிறக்கும், ஆளுகைகள் வரும், ஆசிரியர்கள் வரும், ஆச்சரியங்கள் வரும், அற்புதங்கள் வரும், மகிமைகள் வரும். ஆபிரகாம் ஒன்ன மட்டும் பண்ணான். அவன் சரீரம் பலவீனமாய் இருந்தாலும் அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, முன்ன மாதிரிலாம் இப்ப நீங்க இல்ல, தெரியுது எனக்கு நல்லா. ஃபர்ஸ்ட்லாம் முழு தட்டு சாப்பிடுவீங்க, ஆளை பார்த்தாலே தெரியுது. இப்ப பாதி தட்டு தான் சாப்பிடுறீங்க. நல்லது, சாப்பாடு கூட பாதியா சாப்பிடுங்க, ஆனா விசுவாசத்தை மட்டும் பாதியா வச்சுக்காதீங்க. அல்லேலூயா. இப்ப நான் எல்லாம் குறைச்சிட்டேன் ஐயா, சோத்திரம். ஆனா விசுவாசத்தை மட்டும் குறைச்சிக்காதீங்க. எதை வேணா குறைச்சுக்கோங்க, ஃபெய்த்த குறைக்கவே மாட்டேன். இது முழுமை அடைய ஆபிரகாமுக்கு இது விசுவாசம் மட்டும் குறையலங்க. இந்த மாதம் உன் கைக்கு ஆளுகை வரும், உன் வீட்டுக்கு ஆளுகை வரும், உன் பேர்ல பல ஆசீர்வாதங்கள் டெபாசிட் ஆகும், உன் வீட்டு கதவை ஆசீர்வாதங்கள் வந்து தட்டும்.